தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். சுந்தரர் தேவாரத்துல பாடின இந்த ஒரு வரி ஏன் சேக்கிழார் பெரிய புராணத்தையே இதை வைத்து துவங்கணும்? ஏன் ஒரு மனிதரை அல்ல, ஒரு முழு சமூகத்தையே, ஒரு கூட்டத்தையே தெய்வத்துக்குச் சமமா ஏன் கொண்டாடணும்? அந்த மூன்றாயிரம் பேருக்கும் அவர்கள் அனுதினமும் பூஜிக்கும் நடராஜ பெருமானுக்கும் என்ன நெருக்கம் தெரியுமா? அந்த மூன்றாயிரம் பேரில் ஒருவர் யார் தெரியுமா? இதை கேட்டா நீங்கள் நிச்சயம் சிலிர்த்து போவீங்க. வாங்க, தில்லைவாழ் அந்தணர்களின் மெய்ச்சிலிர்க்க வைக்கும் ரகசிய வரலாற்றை பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. சிவபெருமானின் திருவிளையாடல்களையும் நம் பாரம்பரியத்தையும் கொண்டாடுற இந்த பயணத்துல இன்னைக்கு நாம ஒரு தனி மனிதரின் கதை இல்ல, அளவிலா மகிமை கொண்ட ஒரு கூட்டத்தையே தெய்வத்துக்கு சமமா வாழ்த்தப்பட்ட தில்லைவாழ் அந்தணர்கள் பத்தி தான் பேச போறோம். கைலாயத்திலிருந்து தில்லை வரை அவர்களுடைய பயணத்தில் நடந்த ஒரு அதிசயம் மற்றும் அவர்கள் தங்கள் வாழ்வில் கடைபிடித்த ஒழுக்கம், இவை இரண்டும் தான் இன்றும் சிதம்பரத்தோட ரகசிய புனித வரலாறு. தில்லை சிதம்பரம் அங்க நடராஜ பெருமானுக்கு தினசரி பூஜை செய்கிற புனித உரிமை தில்லை தீட்சிதர்கள், அதாவது தில்லைவாழ் அந்தணர்களுக்கு உண்டு. இந்த மரபு எப்படி வந்தது? ஒருமுறை பிரம்மா ஒரு யாகம் நடத்தினார். அந்த யாகத்திலிருந்து மூன்றாயிரம் முனிவர்கள் தோன்றினார்கள். அவர்களெல்லாம் சிவபெருமானின் அர்ப்பணிப்பில் மூழ்கியவர்கள். இவர்களை சிவகணங்கள்னு கூட சொல்றது உண்டு. ஒரு நாள் சிவபெருமான் அவர்களை நோக்கிச் சொல்றார், என் தில்லை சிதம்பரத்துக்கு போங்க, அங்க என் கூத்தனாட்டம் நடக்குது, அதற்கான பணி உங்கள் கையிலே. அவர்களின் கண்களில் சந்தோஷ கண்ணீர். அந்த மூன்றாயிரம் பேரும் கைலாயத்திலிருந்து தெற்கே சிதம்பரம் நோக்கி பயணம். அங்கே சேர்ந்ததும் எல்லாரும் வந்துட்டோமான்னு கணக்கு பார்த்தாங்க. எண்ணி பார்த்தா ஒருத்தர் குறைவு. அந்தணர்கள் பதறி, சிவபெருமானே, நீங்க சொன்ன எண்ணிக்கை எப்படி சுருங்குதுன்னு கவலையுடன் நின்றார்கள். அந்த நேரம் அசரீரி குரல், சிலிர்க்க வைக்கும் சத்தம். கணக்கு பூரணம்தான், இந்த மூவாயிரத்துல ஒருவனா நானும் இருக்கேன் அப்படின்னு நடராஜ பெருமான் சொன்னார். நினைச்சு பாருங்க, சிவபெருமானே அவர்களை தன்னுடைய வடிவமா ஒரு அங்கமா ஏற்றுக்கொண்டார்னா அவர்கள் எவ்வளவு உன்னதமான வாழ்வை வாழ்ந்திருக்கணும். சேக்கிழார் பெருமான் இவர்களின் ஒழுக்கத்தை தான் இங்கே அழுத்தமா பேசுறார். இவங்க நான்கு வேதங்களையும் அதன் ஆறு அங்கங்களையும் கற்றுத் தேர்ந்தவர்கள். வெறும் பூஜை மட்டும் இல்ல, ஞானமே இவங்களுக்கு ஆதாரம். இவங்க உடம்புல எப்போதுமே திருநீறு துலங்கிக்கிட்டே இருக்கும். ருத்ராட்ச மாலையை அணிஞ்சிருப்பாங்க. இவங்க கிட்ட பாவம் என்பது சிறிதளவும் கிடையாது. புண்ணியமே இவங்களுக்கு வடிவம் கொடுத்தது போல வாழ்ந்தாங்க.
இவங்க வீடுகள்ல எப்போதும் மூன்று வகையான வேள்வித்தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது இவங்க தங்கள் வீட்டையும் ஒரு கோயிலாக, ஒரு தவம் செய்யற இடமா பார்த்தாங்க. இந்த மூன்றாயிரம் பேருக்கும் உள்ளே உயர்வு தாழ்வு கிடையாது. எல்லாருமே சிவபெருமானின் வடிவம். இவங்களுடைய ஒரே குறிக்கோள் செல்வம், அதிகாரம் இல்ல, சிதம்பர கூத்தனுக்கு தினமும் சேவை. அதனால தான் சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகை பாடும்பொழுது சிவபெருமான் அவரே முன்பாக வந்து முதல்ல தில்லைவாழ் அந்தணர்களை பாடுன்னு சொன்னார். அவர்கள் தனி மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஒன்றாய், ஒரே சக்தியாக, ஒரே தெய்வம் போல வாழ்ந்த கூட்டம். இந்த வரலாறு நமக்கு சொல்ற முக்கியமான உண்மை என்னன்னா, உண்மையான பக்தி தனிப்பட்டதா இருக்கக்கூடாது. அது கூட்டு பக்தியா இருக்கணும். அது உணர்வின் ஒன்றிணைவு. நாம் எதிர்பார்ப்பில்லாம கூடவே சேர்ந்து ஒழுக்கத்தோட இறைப்பணி செய்தால் அந்த கூட்டத்துல ஒருவனா அந்த கடவுளே வந்து அமர்ந்திடுவார். அதனால்தான் பெரிய புராணத்தின் தொடக்கம் இந்த தவம் நிறைந்த தில்லைவாழ் அந்தணர்களை வணங்கித்தான் தொடங்குகிறது. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? அடுத்து நாயனார் திருநீலகண்டர் பத்தி பேசலாமா? உங்க விருப்பங்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான வரலாறுகளுக்கும் புராணங்களுக்கும் நம்ம Light Trails with S K சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் திருச்சிற்றம்பலம்.